மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counselling code 4954.
Karaikal மாவட்டம் திருநள்ளாறு சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்து வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் அந்தோணிராஜ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அந்தோணிராஜ், தற்போதைய கள சூழ்நிலை என்ன?
வெப்பச்சலனம் காரணமாக ஒரு சில இடங்களில் மிதமான மழை முதல் கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் அறிவிப்பு விடுத்திருந்தது. இந்த நிலையில் பாத்தீங்கன்னா காரைக்கால் மாவட்டத்தில் அதிகாலை முதல் மேகமூட்டத்துடன் தூறல் மழையாக இருந்து வந்த நிலையில் தற்போது சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக திருநள்ளார், சேத்தூர், செல்லூர், தென்னங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் சூறை காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. மேலும் திருநள்ளாறு பகுதியில் மழை காரணமாக ஒரு சில பகுதிகளில் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டுள்ளது. திருநள்ளாறுக்கு வந்த சாமி தரிசனம் செய்து வந்த பக்தர்களும் மழையால் பாதிக்கப்பட்டு கோயில் வளாகத்தில் நின்று வருகின்றனர். தற்போது கோடை வெயிலால் நீரின்றி தவித்து வந்த குறுவை பயிர்களுக்கு தற்போது பெய்து வரும் கோடை மழையால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். வறண்ட நிலையில் காணப்பட்டு வந்த நிலையில் வெப்பத்தால் அவதி அடைந்து வந்த மக்கள் தற்போது குளிர்ந்த சூழ்நிலை காணப்பட்டு குளிர்ந்த காற்று வீசப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். மேலும் தொடர் மழையால் தாழ்வான பகுதியிலும் குடியிருப்பு பகுதியிலும் மழைநீர் தேங்கி வருகின்றன. சாலைகளில் வெள்ளை நீர் தேங்கி வருகிறது. குடிநீர் பாதிப்பு ஏற்பட்டு இருந்த நிலையில் தற்போது பெய்து வரும் கனமழையால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து குடிநீர் பாதிப்பு இல்லாமல் இருக்க இந்த மழை வாய்ப்பு உள்ளது. கோடை வெயிலால் கடந்த சில நாட்களாக மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பெரிதும் பாதிப்படைந்த நிலையில் தற்போது இந்த கனமழை வெப்பத்தை தணித்து கோடை வெயில் போக்கியதால் அனைவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி அந்தோணிராஜ்.
மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counselling code 4954.